தங்கமயிலே.
மாமா.
எப்படி இருக்குது வயிறு வலி?
சரியாயிடுச்சு மாமா.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் வீடியோ போட நிறைய பேர் வந்து ஒன்றும் ஆகாது, கடவுளுக்கு அது நிறைய ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ இளநீ வாங்கி கொடுக்க சொன்னீங்க. முதல் வேலையாக காலைல இளநீ ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு, நல்லா பெரிய இளநியா.
ஆமாம். அப்புறம் வெந்தயம் ஊற வச்சு குடிக்க சொன்னீங்க. காலையில் எந்திரிச்சோடனே குடிச்சிட்டேன், நைட் ஊற வச்சிருந்ததை. இப்போ இளநீயும் குடிச்சாச்சு.
டேப்லெட்டும் நைட்டே போட்டதுனால இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ சரியாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய பேர் இது ஏன் வீடியோவாக போட்டீங்கன்னு கேட்டீங்க. அது ஒரு ஆதங்கத்தில் போட்டேன் நான். சரி, என்ன கமெண்டில் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டேன்.
ம் ம்.
ஆனால் எல்லாருமே பிளெஸ்ஸிங்ஸ் தான் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் வந்து ஐடியா சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு கழிச்சு படுங்க, இந்த மாதிரி நிறைய ஐடியா, இந்த சீரக தண்ணி குடிங்க, வெந்தயம் குடிங்க, தண்ணி நிறைய குடிங்க மெயினாக அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம். ம். ஆமாம். ம். தண்ணி நிறையா குடிங்க, தண்ணி. ம்.
அதே மாதிரி நைட்லேருந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறா.
ஆமாம்.
இப்போ பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்களுக்கு சொல்லிடணும்ல, அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு வீடியோ டெலீட் பண்ணிட்டேன்.
ம்.
அப்புறம் கேட்பீங்கல்ல, அதனால அந்த வீடியோ.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி friends, thank you so much.